Country brute.
Geetha, Palaniswami பொட்டியெல்லாம் உள்ள எடுத்து வை, வாமா உள்ள போலாம். என்னம்மா அது, பழனிசாமியை காட்டு மிராண்டி திட்ட, அவன் உன்னை சின்ன வயசுல தூக்கி வளர்த்தவன்.
What the hell with you, Dad? நம்ம டிரைவர்லாம் டீசெண்டா இருக்க வேண்டாம்.
தங்கச்சி அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வந்திருக்காளப்பா, அதை ப்ரூவ் பண்றா.
கல்யாணி, இன்னைக்கு எங்க முதலாளி மகன் அமெரிக்கால இருந்து வந்துச்சு.
என்னங்க அதுக்கு என்ன இப்போ?
அது என்ன பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுச்சு.
என்னன்னு?
என்ன பார்த்து கண்ட்ரி ப்ரூட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுச்சு. நீ தான் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கல, கண்ட்ரி ப்ரூட்னா என்ன அர்த்தம்னு சொல்லு. என்ன முழிக்கிற? 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சது உண்மைதானா, இல்ல பொய் சொல்லி உங்க அப்பா என் தலையில கட்டிட்டானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் உண்மையிலே 5ஆம் கிளாஸ் படிச்சேன்.
அப்ப சொல்லு.
கண்ட்ரி ஃப்ரூட். கண்ட்ரின்னா நாடு, ஃப்ரூட்னா பழம். நாட்டு பழம்.
நாட்டுப்பழம் மண்வாசனையோட சொல்லியிருக்கு. நம்மளை பத்தி நல்லா தானே சொல்லியிருக்கு. கல்யாணி, எங்க முதலாளி மகளுக்கு என் மேல எவ்வளவு பிரியம் பாத்தியா?
ம்,
இது வரைக்கும் முதலாளிக்கு கால் பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இப்ப அவர் பொண்ணுக்கு வால் பிடிக்க ஆரம்பிச்சாரு போல் இருக்கு.
உனக்கு தான் பணக்காரங்களை கண்டாலே பிடிக்காதே.
யாரு என்னையா சொல்றீங்க?
ஒன்ன சொல்லலாமா? இந்த வீட்டுல சின்னதுரை இருக்காருல்ல, அவரை சொல்றேன். அந்த பொண்ணு என் மேல எவ்வளவு பிரியமா இருக்கு தெரியுமா? என்ன பார்த்து கண்ட்ரி புரூட்னு சொல்லுச்சு. கண்ட்ரி புரூட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கேளு.
அண்ணே, அண்ணன் புரியாம பேசுறாரு. கண்ட்ரி புருட்னா முதல்ல அதுக்கு அர்த்தம் தெரியுமா?
இந்த பாரு, அந்த பொண்ணு அமெரிக்கால போய் படிச்சு வந்திருக்கு. அதை விட பெரிய படி படிச்சிருக்கான் அவன்.
அதுல நான் என்ன சொல்ல வரேன்னா,
இதுக்கு மேல பேசாத, கெட்ட கோவம் வரும்.
அண்ணே அவருக்கு கோவம் வரட்டும், நான் வேணாம்னு சொல்லல. அந்த பொண்ணு இவரை மதிச்சு கண்ட்ரி புருட்டு சொல்லிருக்குல்ல, இவர் அந்த பொண்ணை மதிச்சு கண்ட்ரி புருட்டு திருப்பி சொன்னாரா?
ம், சொன்னீங்களா?
சொல்லலையே.
ஏன் சொல்லல? நம்மளை பார்த்து ஒருத்தர் வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்றோம்ல.
ம்.
அதனால நாளைக்கு இவர் வேலைக்கு போற உடனே அந்த பொண்ணை மதிச்சு ரெண்டு தரக்கா கண்ட்ரி புருன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி சொன்னா அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படும். அது மட்டும் இல்ல, சம்பளம் கூட கொடுக்கும்.
அம்மா வாங்க. Country brute,
What?
Country brute.
டேய், கண்ட்ரி ப்ரூட்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு என்ன தெரியும் முதலாளி, நேத்து பாப்பா சொல்லுச்சு, இன்னைக்கு அதே நீ திருப்பி சொல்லு, அதுதான் மரியாதைன்னு என் தம்பி சொன்னான். அதனாலதான் கண்ட்ரி புரூட்னு சொன்னேன்.
அதெல்லாம் அமெரிக்கன் மரியாதை, நம்ம நாட்டுக்கு ஒத்து வராது. இனிமே அப்படிலாம் சொல்லக்கூடாது, தெரிஞ்சுதா? வண்டி எடு.
Dad, யார் அவனோட தம்பி?
பேரு பாலுமா, நம்ம மில் தொழிலாளி. வாமா போலாம்.
ஏசியாலே பெரிய மில்லு 15 crores. Good morning. Profit வந்து பாரு, அசர போற பாரு.
வணக்கம்மா.
ஹாய்,
வணக்கம்.
இதான் என் தங்கச்சி கீதா, அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வந்திருக்கா.
உங்க தங்கச்சியா? ஆச்சரியமா இருக்கு. ஆனா மூஞ்சி வித்தியாசமா இருக்கே.
கொழுப்பா இது மேனேஜர் சொல்லி டிஸ்மிஸ் பண்ண சொல்லு.
ஐயோ தெரியாம சொல்லிட்டேங்க, அப்படிலாம் கிழிச்சிடாதீங்க.
ஜாக்கிரதை.
நீங்க போங்க, இது வரேன். ம், பாலு யாரியா?
பாலா கடையில இருக்கு.
ம், யோ, டிரைவர் பழனிசாமியோட தம்பி பாலு யாரியா?
ஓ அந்த பாலுவா?
ம்,
அதோ பாத்தீங்களா? இவருங்க ஒர்க்ல ரொம்ப சின்சியரு. வேலை நேரத்துல யார்ட்டையும் பேச மாட்டாரு. போய் தொல்லை பண்ணாதீங்க.
யோ, ஷட் அப் மேன்.
ஓ வேலையை பார்க்க சொல்றாங்களோ? ஓ
வணக்கம்மா.
ம், யோ, இங்க வா மேன். நீதான் கார் டிரைவர் பழனிசாமியோட தம்பி பாலுவா?
இல்ல, அவர் எங்க அண்ணன்.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லி என்ன கண்ட்ரி ப்ரூட்னு சொல்ல சொன்னியா?
எஸ்.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. Be careful.
இங்க வா. நீ தான் எங்க அண்ணனை பார்த்து கண்ட்ரி ஃபுட்னு சொன்னியா?
ஆமா.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, எங்க அண்ணன் கிட்ட வச்சுக்காத. நீ பி கேர்ஃபுல் தான் சொன்ன. நான் ஒருபடி மேல போய் சொல்லுவேன்.
என்ன?
ஏன் கேர்ஃபுல்? ஆ நான் வாயை பிடிச்சு கிழிச்சிருவேன். பா.
யோ,
தூசி தூசி.
என்ன திமிரு இருந்தா என் வாய் கிழியுன்னு சொல்லுவான். இம்மிடியட்டா அவன் சீட்டை கிழி.
அது முடியாது கீதா.
அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்காக அவனை சஸ்பெண்ட் பண்ணு.
அதுவும் முடியாது
ஏன்? இந்த மில்லோட மேனேஜிங் டைரக்டர் நீதானே? அந்த அதிகாரம் கூட உனக்கு கிடையாதா?
கீதா. தொழிலாளிங்க அதிகாரத்துக்கு பயந்ததெல்லாம் நம்ம அப்பா காலத்தோட போச்சு. இப்ப அவன் மேல நடவடிக்கை எடுத்தோன்னு வச்சுக்கோ, எல்லா தொழிலாளிகளும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க.
அந்த ஆள் என்ன பெரிய யூனியன் லீடரா?
இல்ல, ஆனா யூனியன் லீடரை விட செல்வாக்கு உள்ளவன்.
ஆல் ரைட், அந்த ஆளை நானே கவனிச்சுக்கிறேன்.
முதலாளி எங்க, நாம எங்க? நம்ம அந்தஸ்து என்ன, அவங்க அந்தஸ்து என்ன? இவன் செஞ்ச காரியம் என்னன்னு கேட்டியாடி?
விஷயத்தை சொல்லாம புலம்பிக்கிட்டு இருந்தா யாருக்கு புரியும்?
கீதா யாரு?
ஒரு பொண்ணு.
உன்னை கேட்டனா என் பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்க.
நான் உன் கூட சொல்றேன்னா அண்ணிகிட்ட சொல்றேன்.
ஐயோ, சண்டை போடாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அந்த பொண்ணை உன் கொழுந்த இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டு இருக்கான்.
தப்புதான். ஏன் தம்பி அப்படி கூப்பிட்டீங்க?
அந்த பொண்ணு தான் முதல்ல என்ன பார்த்து சொடக்கு போட்டு கூப்பிடுச்சு. அது தப்பு இல்லையா?
தப்புதான். பதிலுக்கு பதில் சரியா போச்சு.
யாரு இவ?
சாப்பிடுங்க.
ஏய், உன் கொழுந்தனுக்கு சப்ப கட்டு கட்டுறியா? எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம், போ.
என்னங்க தம்பி?
அவர் சாப்பிடலன்னா எனக்கு அதுக்கு, எனக்கு சோறு வேணாம், நானும் போறேன்.
என்னங்க, உங்களுக்கு பசி தாங்காதுங்க, வந்து சாப்பிடுங்க.
ஒருவேளை பட்னியா கிடந்தா செத்தா போயிருவேன்.
தம்பி, நீங்களாவது வந்து சாப்பிடுங்க.
ஒருவேளை பட்டினியா இருந்தா செத்தா போயிருவேன்.
இப்ப நீங்க சாப்பிட வர போறீங்களா இல்லையா?
மாட்டேன்.
நீங்க முடிவா கேக்குறேன், ரெண்டு பேரும் சாப்பிட வர போறீங்களா இல்லையா?
மாட்டேன்.
முடியாது.
முடியாது.
அருமையான மீன் குழம்பு இருக்கு, கம கமன்னு மணக்குது, நாக்குல நீர் ஊறுது. இப்ப ரெண்டு பேரும் சாப்பிட வரல, இது நானே தின்னு தீத்துற போறேன். வரீங்களா இல்லையா? என்ன ரெண்டு பேரும் மீனையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? மீன் கண்ணு பட்டுட்டு போகுது. முடிவா சொல்லுங்க, சாப்பிட வர்றீங்களா வரமாட்டீங்களா?
நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
நானும் என்ன தப்பா பேசிட்டேன்?
உங்க பேர்ல தப்பே இல்ல, தப்பெல்லாம் அந்த பொண்ணு பேர்ல தான். சாப்பிட வாங்க.
இந்த பாருங்க அண்ணே, என்னதான் நீங்க மீனை காட்டி ஆசை காமிச்சாலும் நாங்க உடனே சாப்பிட்டுருவோமா? நாங்க ரொம்ப ரோசக்காரங்க. எங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. இதை கொண்டாங்க, இந்த வந்துடுறேன்.
இங்க கொண்டாடி நானும் வந்துடுறேன்.
இவங்க போற வேகத்தை பார்த்தா எனக்கு மீனே மிஞ்சாது போல இருக்கே. என்னங்க?
சிவராமா, சிவராமா, ஏய், ஆமா நீங்க
பேசாத. யோ, வீட்ல ஆம்பளை இருக்கும்போது பொம்பளை கிட்ட உனக்கு என்னையா பேச்சு? யோ, யாரையா நீ? உனக்கு என்னையா வேணும்? உன் மொழியே சரியில்லையே. இப்ப நீ சொல்ல போறியா இல்ல போலீஸ் போன் பண்ணட்டுமா?
போலீஸா?
என்னடா இது போலீஸ் கீலீஸ்ன்னுகிட்டு? யாருப்பா நீ?
மில்லில வேலை செய்யற சிவராமனை பார்க்க வந்தேன். நீங்க எப்ப இந்த வீட்டுக்கு வந்தீங்க? ஏன் சிரிச்சீங்க?
ஒண்ணு இல்லப்பா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனே நான் தான். நாங்க கொஞ்ச நாள் வெளியூர்ல இருந்தோம், அதனால வீட்டை வாடகை கொடுத்திருந்தோம். சிவராமன் பக்கத்து தெருவுக்கு காலி பண்ணி போயிட்டான்.
ஓஹோ.
நீ இந்த மில்லுல வேலை செய்யற பையனா? என்னப்பா டிபன் சட்டிய கீழே போட்ட?
பின்ன என்னங்க, ஒரு மில் முதலாளிய பார்த்து வேலை செய்யற பையன் கேட்டீங்களே.
மில்லு முதலாளியா?
அப்பா ஏன்பா நடிக்கிற?
பின்ன என்னடா அறிவு இருக்கா உனக்கு? ஒரு மில் முதலாளிய வெளியே நிப்பாட்டி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. தம்பி உள்ள வாங்க, வாங்க தம்பி, கூட்டிட்டு வாடா.
வாங்க.
உட்காருங்க உட்காருங்க, கொஞ்சம் நில்லுங்க.
எங்க
ஆமா, மில் ஓனர்னு சொன்னீங்களே, எந்த மில்லு?
கீதா மில்லு.
உங்க பேரு?
சீதாபதி.
இல்லையே, கீதா மில் ஓனருக்கு ஒரே ஒரு பொண்ணு, பேரு கீதா, அது பேர்ல தான் மில் இருக்கு. ஒரு பையன் பேரு பிரகாஷ். ஆமா, நீங்க எப்படி பையனாக முடியும்?
நான் வந்து சின்ன வீட்டு பையங்க.
சின்ன வீடோ பெரிய வீடோ எப்படியோ நீங்க முதலாளி.
முதலாளின்னு சொல்லாதீங்க, முதலாளின்னு சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
ஏன்
எங்க அப்பா இருக்காரே, எங்க அப்பா இருக்காரே, எனக்கு 50 கோடி ரூபாய் சொத்து எழுதி வச்சாரு.
அந்த பக்கம் போங்க.
அதை தூக்கி விட்டேங்க.
எங்க எறிஞ்சீங்க?
என் வீட்டுக்குள்ளதான்.
அது எனக்கு பிரயோஜனப்படாதே.
எங்க செத்து போன அம்மா இருக்காங்களே, அவங்க 50 கோடி சொத்து ரூபாய் எனக்கு எழுதி வச்சாங்க. அதையும் தூக்கி விட்டேங்க.
அதை எங்க எறிஞ்சீங்க?
அதே வீட்டுக்குள்ளதான்.
அதுவும் எனக்கு பிரயோஜனப்படாதே.
இவ்வளவுலாம் ஏன்? இவ்வளவு சொத்துக்கள் இருந்தோம் நான் ஏன் தொழிலாளியா இருக்கேன்?
ஏன்
என்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு எங்க அம்மாவுடைய ஆசை, அதை நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஏன் முதலாளி, இவ்வளவு பெரிய மில்லுக்கு முதலாளி நீங்க இந்த மாதிரி ஒரு செயின் மோதிரம் கூடவா போட்டுக்க கூடாது?
எனக்கு தங்கம்னா அலர்ஜி. ஏன் சிரிச்சீங்க?
சிரிக்கலன்னா எனக்கு அலர்ஜி.
அப்பா அலர்ஜிக்கு அலர்ஜி ஒத்துக்கிறோம்.
முதலாளி சரி உட்காருங்க தொழிலாளி, உட்காருங்க.
முதலாளி சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
மீனா, கெட்டி பால்ல காஃபி போட்டு கொண்டு வந்து குடுமா. மீனா, சுத்தமான எரும பால்ல போட்டு கொண்டு வா.
இருபலாம்.
அதுதாங்க உங்க உடம்புக்கு ஹெல்த்.
ஆஹா, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு. ஐயோ, மில்லுக்கு நேரமாச்சு, சங்குதியாச்சு. இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன், வர்றேன்.
தம்பி, காஃபி சாப்பிட்டு போங்க.
பத்மா,
காஃபி சாப்பிடாம போறீங்களே.
ஐயோ அம்மா, என்ன மன்னிச்சுக்கங்கம்மா.
இடியட்! என்ன அது?
போனா போட்டும், இது வேஸ்ட் பத்திதாம்மா.
Bloody fool!
இந்த மில்லுல நான் 10 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
What the hell? யோ, இங்க வாமே. என்ன அது? நான் உனக்கு கேட்க இவன் சொல்லிட்டு இருக்கா? What's all this nonsense?
Just minute. ஏன்டா அவங்க ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்றியா?
என்ன நீ புரியா பேசுற? இந்த மில்ல 10 வருஷமா நான் வேலை பார்க்கணும் தெரியுமில்ல?
ஐயோ அம்மா, இவனை காது கொஞ்சம் மந்தா, மிஷின் வைக்க மறந்துட்டான். டேய், முதலாளி அம்மா வந்திருக்காங்க, உன் பேரை கேக்குறாங்க, சொல்லு.
என் பேரு சி சி சிவராமனுங்க.
யோ, உனக்கு காது கேட்காதுல்ல, உன்னை யார் வேலைக்கு வச்சது?
உங்க அப்பா தாங்க.
இப்ப நான் சொல்றேன், you are dismissed. You can go.
அம்மா அம்மா, வேலையை விட்டு நிப்பாட்டாதீங்கம்மா, உள்ள குட்டிக்காரம்மா.
வாசலிலே பூசணிப்பு வச்சு புட்டா வச்சு புட்டா, மேகத்திலே எம் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. உள்ளும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழி.
என்ன தம்பி, காலங்காத்தால கடை முன்னாடி உட்காந்துக்கிட்டு காக்கா வலி போன மாதிரி இப்படி இழுக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, கனவு கண்டுகிட்டு இருந்தேன்.
காலையிலேயே கனவா?
ஆமா, நீங்க எதுக்கு காலங்காத்தால கடை வந்திருக்கீங்க?
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே.
இதுக்காகத்தான் சாட்சா சரஸ்வதியே தான். இந்த பாட்டுக்காகத்தான் 7 மணி கடையை திறக்க வேண்டியவன் 5 மணிக்கே திறந்துடுறேன்.
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய.
போடாங்க. ஐயோ, ஏமா பாத்து வரக்கூடாது?
உங்க மேலே அடிச்ச?
என் மேல ஏன் அடிக்கலன்னு கேக்குறேன்.
டேய் சும்மாரா.
No jokes please. உங்க அண்ணனுக்கு கார் ஆக்சிடென்ட்ல கால் உடைஞ்சு போச்சுங்க.
என்னாச்சு?
வலதுகளா இடதுகளா?
டேய் மிதிச்சண்ணா, இப்ப அதுவா முக்கியம்? எங்க அண்ணன் எங்க இருக்காரு?
பெரிய கட்டு போட்டு ஐயோன்னு வீட்டுல படுத்து கிடக்குறாருங்க.
ஐயோ அண்ணே,
அண்ணே அண்ணே
அண்ணி கண்ணுல தண்ணி வரத பார்த்தா அதேதான்.
அண்ணே எங்க?
அண்ணன் காலை முட்டி வரைக்கும் வெட்டி எடுத்துட்டாங்க. ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, ஐயோ
ஏய், ஏன்டா அழுகிற? கடலை எடுத்துக்கடா.
எனக்கு கடலாம் வேணாம் அண்ணே. உங்களுக்கு இப்படி ஆகி போச்சே, நீங்க எப்படி நடப்பீங்க?
என்ன ஆயி போச்சு? எந்திரிச்சு தான் நடக்கணும். இந்த பாரு.
உட்காருங்கண்ணே, உங்களுக்கே வீண் சிரமம்.
என்னப்பா
சிங்கம் போல நடப்பீங்களே, இனிமே நடக்க முடியுமா?
சிங்க மாதிரி தானே நடக்கணும். இந்த பாரு.
ஐயோ,
அட உட்காருங்கண்ணே, உங்களுக்கே வீண் சிரமம்.
ஏன் சிங்க மாதிரி நடக்க முடியாதுன்னு சொல்றான்?
இந்த நிலைமையில நடந்தீங்கன்னா அசிங்கமா இருக்கும்ண்ணே.
எந்த நிலைமையிலப்பா?
ஏதோ உங்களுக்கு ஒரு கால் போச்சு, உட்கார்ந்து கடலை உடைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதே கை இருந்தா கடலை உடைச்சு சாப்பிட முடியுமா?
யாருக்கு கால் போச்சு?
உங்களுக்கு தான்
இப்படி வா. இது என்ன? அது இது
ஒரு கால், ஆஃப் கால்,
இது
டூ கால்ஸ்.
அண்ணே உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகலையா?
அப்படின்னு யார் சொன்னது?
முதலாளி கீதா.
அந்த பொண்ணு உங்க காதுல பூ சுத்தி இருக்கா.
அப்ப ஏன் நாங்க வரும்போது சோகமா அழுதுகிட்டு இருந்தீங்க?
நான் அழுதனா? ஓ, வெங்காயம் உரிச்ச கையை கண்ணு வச்சுட்டேன்.
அதை ஏன் கண்ணில் வச்சீங்க? கதை எவ்வளவு மாறி போச்சு தெரியுமா? கிக்கி புக்கி புக்கி.
ஏய் எங்க அண்ணனுக்கு காலை ஒடிஞ்சு போச்சுன்னு சொன்னீல்ல, காலை பாரு, நல்லா தானே இருக்கு, ஏன் போய் சொன்ன?
இன்னைக்கு தேதி என்ன?
1 ஏப்ரல் 1.
என்ன ஒண்ணு? அதான் உங்களை ஏப்ரல் ஃபுல் ஆக்குனேன்.
ஏப்ரல் புல்னா என்ன?
முட்டாள்னு அர்த்தம்.
பாரு, ஒரு பொம்பளை புள்ள உங்க ரெண்டு பேரையும் முட்டாளாக்கிருச்சே. தம்பி, நீ படிச்ச புள்ள, இது தெரியாம லபோதிவன் கத்திரியே.
ஐயோ,
உங்களோட
ஏய் இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
நீங்க April fool. Bye, see you.
பேய் பேய்.
பர்ஸ் வச்சு போயிருச்சு.
சில்லறை இருந்தா என்ன கொடுப்பா?
பணம் தான் இருக்கு, கூட கொடுத்துடலாம்.
இருப்பா, அந்த பொண்ணு நம்மள முட்டாளாக்கிருக்கு, அதை நம்ம முட்டாளாக்க வேணாம்.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? அத பத்தியா?
ரப்பர் பாம்பு. ஒண்ணு பண்ணலாம். இதுக்குள்ள வச்சு அவகிட்ட கொடுத்து இன்னைக்கு அவளை முட்டாளாக்கிடுவோம்.
எப்படி?
என் கூட வாடா.
மேடம் மேடம், இந்த பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க.
என்ன? ஓ thanks.
இருங்க இருங்க இருங்க, நீங்க வாட்டுக்கு போனா அப்படி உள்ள பர்ச திறந்து பணம்லாம் சரியாக பாத்துக்குங்க.
ஐயோ வேண்டாங்க.
நாளை பின்ன எங்களை திருடங்கிருன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ச்சே, எதுக்குங்க பாக்குறது? நான் தான் உங்களை நல்லா நம்புறேனே.
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கூச்சமா இருக்கு, தப்பா நினைப்பீங்களோன்னு.
பரவாயில்ல சொல்லுங்க.
ஒரு 10 ரூபாய் கடன் தரீங்களா?
கடனாலாம் இல்ல, வேணும்னா இனாமா தரேன்.
எப்படியோ எங்களுக்கு பரிசு தந்து எடுத்து கொடுத்தா போதும்.
ஆமாமா, திறந்து பாருங்க.
இந்தாங்க.
இந்தாமா இந்தாமா, கொஞ்சம் விட்டு அப்படியே தலையில ஏறி உட்காந்துருவா அவருக்கு. கையெடுமா. இது நிஜ பாம்பு இல்ல, ரப்பர் பாம்பு.
ரப்பர் பாம்பா?
ஆமா, நீ மட்டும் எங்க அண்ணனுக்கு கால் உடைஞ்சு வச்சுன்னு எங்க கிட்ட போட விடல, அதான் நாங்க பர்சுக்குள்ள பாம்பு விட்டோம்.
I will see you.
உனக்கு வேலை இல்லையா?
இது வேலை இல்லையா? பாத்தீங்களா, டெம்பரரி ஆட்கள்லாம் வேலை இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது?
இந்த பாருங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணாம இன்னைக்கு நாம யாரும் உள்ள போக கூடாது.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அடச்சே, என்ன ஊஞ்சல் ஆடும்போது சின்ன பிள்ளை மாதிரி காலை ஊனிக்கிட்டு காலடே. என்ன மறுபடியும் காலை ஊனிக்கிட்டு கழுத விடு கழுத. யாருது? நீங்களா? வந்து வந்து
வந்தாவது போயாவது. நீங்க ஒரு மில் முதலாளி, இப்படித்தான் என் பொண்ணோட பப்ளிக்ல உட்கார்ந்து ஊஞ்சலாடி என்ன கேவலப்படுத்துறதா? ஏமா உனக்காவது அறிவு வேண்டாம்? இரு, உங்களை என்ன பண்றேன்னு பாரு. இதோ வர்றேன்.
ஐயோ, என்ன உங்க அப்பா வேகமா எங்க போறாரு? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், எதா இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன். வரட்டும். என்ன அரவலோட வர்றாரு? இனிமே ஊஞ்சல் விட மாட்டேன், வெட்டாதீங்க.
வெட்டுறதுக்கு வரல, கட்டுறதுக்கு வந்திருக்கேன்.
வெட்டுறதுக்கா?
ஆமா, முதல்ல இந்த தாலியை என் பொண்ணு கழுத்துல கட்டு.
உடனே எப்படிங்க முடியும்? முறைப்படி தானே.
முறைப்படி கல்யாணம் பண்ணா முதலாளி பையன் நமக்கு கிடைக்க மாட்டான். இதுதான் சந்தர்ப்பம். ஒரே அமுத்து அமுத்து. முறைப்படியாவது அறப்படியாவது. விஷயம் இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என் மான மரியாதை என்ன ஆகிறது? உடனே தாலியை கட்டு.
ஏதாவது குலதெய்வத்தை சாட்சியா வச்சு கட்டிக்கிறோமே.
குலதெய்வத்துக்கிட்டியா? இதுதான் என் குலதெய்வம்.
இதுவா?
இத தொட்டு கும்பிட்டு தாலியை கட்டு, இல்லைன்னா ஒரே வெட்டு.
ஏய் ஏய் ஏய்.